தம்பி, எல்லாரும் நம்ம தளபதி எப்படி கூப்பிடுவாங்க?
ஆனா தளபதியான இளைஞர்களின் எதிர்காலமே வருக, குயிட்டான முதலமைச்சர், அழகான முதலமைச்சர், அப்புறம் வந்து இளைஞர்கள் எழுச்சி நாயகன், வேற என்னமோ சொன்னாங்களே, ராமருக்கு உதவி அணில் போல வந்து
ம். ஐயோ தம்பி, அந்த தளபதி கேட்கல, நம்ம தமிழ்நாடு முதலமைச்சர் தளபதி கேட்கிறேன்.
வேற ஓ இவரையான இவரை வந்து 4வது பெரியார், 3வது அண்ணா, 2வது கலைஞர், அப்புறம் வந்து ஒரே ஒரு ஸ்டாலின் ஐயா, அதுவும் திராவிட மாடலின் அரசர்.
ஆமா, போதும் போதும் போதும், லிஸ்ட் ரொம்ப பெருசா போகுது இப்படிலாம் சொல்றாங்கல்ல.
ஆமா
ஆனா ஒரு அமைச்சர், முன்னாள் அமைச்சர் சொல்லியிருக்காரு, உங்களுக்கு கொஞ்சமாச்சும் சூடு இருக்கா, சொர்ணம் இருக்கா, வெக்க இருக்கா, மானம் இருக்கா, ரோசா இருக்கான்னு கேட்டிருக்காரு தம்பி.
நான் இப்படி கேவலமா கேட்க யாருன்னு அது? ஏதாவது பொய் சொல்லாங்க, என்ன கேஸ கீச போட்டுற போறாங்க என்ன?
முன்னாள் இல்லப்பா, முன்னாள் அமைச்சர் ஒருத்தர் கேட்டிருக்காரு. அவர் யாரு, எதுக்காக கேட்டார் அப்படின்றது தான் இந்த ஷோ நம்ம பார்க்க போறோம்.
முதல் அஞ்சல் என்ன சொல்லி பார்த்தீங்கன்னா, முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் அவர்கள் வந்து முதல்வரை பார்த்து சூடு இருக்குதா, சொர்ணம் இருக்குதா, வெக்க இருக்குதா, இப்படிலாம் நீங்கள் வந்து எதிர்கட்சியாக இருக்கும்போது எங்களை பார்த்து கேட்டீங்க, அதே நாங்கள் இப்போ திரும்ப எதிர்கட்சியாக நாங்கள் இருக்கிறோம், நாங்கள் கேட்டால் உங்கள் நிலைமை என்ன ஆகும்னு சொல்லி கேட்டிருக்காரு.
ஆமாங்க, ஒரு செய்தியாளர் சந்திப்பில் முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் என்ன சொல்றாருன்னா, அவர் வந்து முதலமைச்சர் வந்து ஒரு ஷார்ட் டெம்பருங்க. நாங்கள் வந்து சட்டமன்றத்தில் அவர்கிட்ட கேள்வி கேட்டால் கூட அவர் வந்து எந்திரிச்சு கோவப்பட்டுருவாரு, எங்களை பார்த்து கேட்பாரு, சூடு சொரண வெக்கமானலாம் இருக்கா அப்படின்னு கேட்பாரு. இதே மக்களாகிய நாங்கள் வந்து திருப்பி கேட்டால் அவர் என்ன சொல்லுவார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது எதில் தொடங்குனுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உதயநிதி ஸ்டாலின் அவர் ஒரு மேடையில் பேசும்போது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, edappadi palaniswamy அவர்களை எதிர்க்கட்சி தலைவரை கரப்பாம்பூச்சி அப்படின்னு சொல்லி விமர்சனம் பண்ணியிருந்தாங்க. அது போக நம்மளோட கூட்டணியை பார்த்து எதிர்க்கட்சி தலைவர் வந்து பொறாம பிடிக்காரு, வலுவான கூட்டணி அமைச்சு நம்ம 2026 தேர்தல் நோக்கி நம்ம போயிட்டு இருக்கோம், அதை வந்து பொறுக்க முடியாம தான் edappadi palaniswamy அவர்கள் நம்ம கூட்டணி உள்ள கட்சிகளை அவர் பக்கம் இழுக்கிறதுக்காக இந்த வேலையை செய்யறாரு அப்படின்னு சொல்லியிருக்காருங்க.
ம் ஆமாம், அது மட்டும் இல்லாமல் கரப்பாம்பூச்சின்னு சொல்லி காரணம்லாம் இல்லை சொல்லலை, பெஞ்சு கடியில் வந்து எப்படி கரப்பாம்பூச்சிகள் வந்து உருண்டு போகுமோ அந்த மாதிரி வந்து இவர் உருண்டு போனார், அதனால தான் இவர் வந்து நான் கரப்பாம்பூச்சின்னு சொல்கிறேன்னு சொல்லியிருந்தாரு. அதிமுக சார்பில் வந்து முதலமைச்சர் அவர்கள் வந்து ஒரு ரோபோட் மாதிரி யாரோ வந்து அவரை இயக்கிக்கிட்டு இருக்காங்க அப்படின்லாம் சொன்னாங்க. அதற்கு விமர்சனமாக பதிலடியாக தான் உதயநிதி ஸ்டாலின் வந்து இப்படி வச்சிருந்தாரு. அதிமுக திமுக மோதல் வந்து தொடர்ந்து போயிட்டு இருக்கும்போது இப்படி வந்து மானாமாரியாக வந்து ரெண்டு பேரும் விமர்சனம் பண்ணிக்கிறாங்க. இந்த நிலையில தான் வந்து நாங்கள் சூடு சொரண வெக்கமான ரோசம் இதெல்லாம் இல்லைன்னு உங்களை கேட்டால், அதாவது நீங்கள் எங்களை கேட்டிருக்கீங்க, அப்படி வந்து கீழ்த்தரமாக நாங்கள் போய் கேட்க மாட்டோம், அப்படி ஒரு காலம் கேட்டுச்சுன்னா உங்க நிலைமை என்னன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இந்த அதிமுக திமுக பிரச்சனை எங்க வரைக்கும் போயிருக்குன்னா கீழ்மட்டம் வரைக்கும் போயிருக்குங்க.
எதனால் அந்த பேச்சு எடுத்துன்னு பார்த்தீங்கன்னா, திமுக வந்து ஒரு 8 கட்சியோட சேர்ந்து ஒரு கூட்டணி அமைச்சிருக்காங்க. அதிமுக பார்த்தீங்கன்னா ஒரு 4 கட்சியோட கூட்டணியில் இருக்காங்க. அதனால தான் நம்மளோட கூட்டணிலாம் அவர் இழுக்க பார்க்குறாரு. 2026 அவர் ஜெயிக்கிறதுக்காக நம்ம கூட யாரெல்லாம் கூட்டணியில் இருக்காங்களோ அவங்களெல்லாம் ஒரு பக்கம் இழுக்கிறத பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லி உதயநிதி அவர்கள் விமர்சனம் பண்ணியிருக்காங்க.
ஆமா, அரசியல் விமர்சகர்கள்லாம் என்ன சொல்றாங்கன்னா, 2026 வந்து கூட்டணி கட்சிகளுக்கு யார் வாய்ப்பு கொடுத்து துணை முதலமைச்சர் அமைச்சர் பதவியெல்லாம் யார் கொடுக்குறாங்களோ அவங்க தான் ஜெயிக்க போறாங்கன்னு சொல்லி தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கும்போது இந்த ஸ்ட்ராட்டஜி edappadi palaniswamy அவர்கள் வந்து கையில் எடுத்துக்கிட்டாரு. இனிமேல் வந்து நம்ம கூட்டணி ஆட்சி தயவு இல்லாமல் நம்ம ஜெயிக்க முடியாது, அதனால வலுவான ஒரு கூட்டணி வந்து அமைச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லி அவர் கீழ்மட்ட தொண்டர்களுக்கெல்லாம் வந்து கொடுத்து நீங்க வந்து யாரு கூடயும் சண்டை போடாதீங்க, நாங்கள் வந்து கூட்டணி விஷயத்தெல்லாம் நாங்கள் பார்த்துக்கிறோம், இதெல்லாம் நீங்க தலையிட வேண்டாம்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் முந்தா நேற்று திண்டுக்கல் சீனிவாசன் அவர்கள் பேசும்போது என்ன சொல்லியிருந்தாருன்னா, edappadi palaniswamy அவர்கள் சொல்லிட்டாரு, கட்டன் ரைட்டா சொல்லிட்டாரு, யாருமே பேட்டி கொடுக்கக்கூடாது, கூட்டணி பத்தி நீங்க ஏதாவது பேசுறீங்க கலைச்சு விட்டு போடுறீங்க, நீங்க என்னத்தையா பேசி விட்டு போறீங்க, அவங்க எங்களை கூப்பிட்டு ஃபோன் பண்ணி திட்டுறாங்க, அதனால நீங்க வந்து அமைதியா இருங்க, நாங்க கூட்டணியெல்லாம் பாத்துக்கிறோம்னு சொல்லியிருக்காரு. 26 தேர்தலில் வந்து கூட்டணி கட்சி தான் ஆட்சி அமைக்க போகுது அப்படிங்கிறது நமக்கே இப்பயும் தெரியும். edappadi palaniswamy அந்த வேலையில இருக்காரு. கூட்டணி எப்படியா விட்டுறக்கூடாதுன்னு சொல்லிட்டு திமுக வந்து பாத்துக்கிட்டு இருக்கு.
ஒரு பண்பாடு இல்லாம எதிர்கட்சியில என்னென்ன வார்த்தை பேசினாரு? நாங்க அந்த மாதிரி வார்த்தை பேசுமா? சூடு இருக்கா, சொர்ணம் இருக்கா, மானம் இருக்கா, ரோஷம் இருக்கா, வெக்கம் இருக்கான்னு கேட்டாரு. அதே தான் இன்னைக்கு தமிழ்நாட்டு மக்கள் இன்னைக்கு அவர் சொன்ன மாநில நாங்க கேட்கிறோம். சூடு இருக்கா, சொரணம் இருக்கா, வெக்கம் இருக்கா, மானம் இருக்கா? எதுவுமே இல்லை. அதை நாங்க கேட்க முடியும். அப்ப யாரு அதை வந்து முன்னாடி ஆரம்பிச்சு வச்சது? நீங்க தானே ஆரம்பிச்சு வச்சீங்க. நீங்க ஆரம்பிச்சு வச்சுட்டு இப்போ வந்து பாத்தீங்கன்னா பண்பாடு பத்தி நீங்க பேசுறீங்க. நீங்க வாயை திறந்தாலே பாத்தீங்கன்னா சாக்கடை. இதுல வேற வந்து இதுல சந்தனமா வரும். இதுல சாக்கடை வாயில இருந்து சந்தனம் வராது, சாக்கடை தான் வரும்.
அடுத்த அஞ்சல் பார்த்தீங்கன்னா 2022 23 வரைக்கும் அந்த காலகட்டத்தில் மட்டுமே ரேஷன் கடையில் பயன்படுத்தக்கூடிய அரிசி கசிவுனால கிட்டத்தட்ட 1900 கோடிங்கிறது நஷ்டம் ஏற்பட்டிருக்கு.
ஆமாம், 1900 கோடி அரசுக்கு வந்து நஷ்டமாயிருக்கு. இது இந்த பேப்பர் ஒன்று வந்து நேற்று வந்து பப்ளிஷ் ஆயிருக்குங்க. அது என்ன பார்த்தீங்கன்னா, Indian Council of Research and International Economic Relations அப்படிங்கிற ஒரு அமைப்பு வந்து இந்த ஆய்வை வந்து நடத்தியிருக்காங்க. இந்த ஆய்வில் இந்தியா மற்றும் தமிழ்நாடு முழுக்க வந்து ரேஷன் அரிசி மக்களுக்கு வந்து கொடுப்பாங்க. அதில் வந்து லீக்கேஜால், அதாவது அரிசி வந்து சிந்தினதில் மட்டும் 1900 கோடி வந்து அரசுக்கு வந்து நட்டமாயிருக்கு. எவ்வளோ அரிசி வந்து சிந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா 5.2 லட்சம் டன் அரிசிகள் வந்து கீழே வேஸ்ட் மட்டுமே இருக்குது. இப்படி தொடர்ந்து வந்து இது வந்து தமிழ்நாட்டில் மட்டும்தான் 1900 கோடி, இந்தியா முழுக்க வந்து இது எலாபரேட்டாக இன்னும் அதிகமான அரிசிகள் வந்து சிந்தி இருக்கு. இதுக்கு வந்து பல லட்சம் கோடிகள் வந்து அரசுக்கு வந்து நட்டமாயிருக்குன்னு சொல்லி ஒரு ஆய்வு சொல்லுதுங்க.
ஆமாங்க, கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு குடும்பத்துக்கு வந்து 20 கிலோ வரைக்கும் அரிசி பயன்படுத்தலாம், ஒரு நபருக்கு வந்து 5 கிலோ வரைக்கும் அரிசி பயன்படுத்தலாம்னு சொல்லிட்டு நம்மளோட சட்டம் இருக்கு. அப்படி 20 கிலோ அரிசி பயன்படுத்தக்கூடிய அந்த அரிசி வீணா போன அரிசி இருக்கு பார்த்தீங்களா, அது கிட்டத்தட்ட 21.2 லட்சம், அதாவது 21 லட்சத்துக்கு மேற்பட்ட குடும்பங்கள் பயன்படுத்தக்கூடிய அளவுக்கு இந்த அரிசி வந்து வீணா போயிருக்குங்க. கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் 2.2 கோடி பேர் வந்து ரேஷன் கார்டு வந்து பயன்படுத்துறாங்க. கிட்டத்தட்ட 8 கோடி பேர்ல வந்து ஒரு 4ல் 1 மடங்குன்னு வச்சிங்களா.
ஆமாம்,
இப்படி பயன்படுத்தக்கூடிய இவங்க இந்த ரேஷன் பொருட்கள் இவ்வளோ வீணாகிறதுனால இதனால எத்தனை சாமானிய மக்கள் பாதிக்கப்பட்டிருப்பாங்க, வருங்காலத்தில் அவங்களுடைய வாழ்வாதாரம் என்ன ஆகுறது, அவங்க சாப்பிட்றதுக்கு என்ன பண்ண முடியும் இவ்வளோ அரிசியை வீணாக்கணும்.
இதில் முக்கியமாக பார்க்க வேண்டியது 2022லேருந்து 23 ஓராண்டு காலத்தில் மட்டுமே இவ்வளோ அரிசி வந்து வேஸ்ட் ஆயிருக்கு. இப்படி அரிசி இவ்வளோ பக்கம் வேஸ்ட் பண்ணுறாங்க. இன்னொரு பக்கம் வந்து நம்மளோட விவசாயிகள்லாம் வந்து நெல் மூட்டைகளை அடிச்சுட்டு அங்கே போய் குடோனில் கொடுத்து அவங்க வந்து மழையை நனைய போட்டு அதை திரும்ப முளைக்க வச்சு அதை திரும்ப அறுவடை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்படி வந்து அரசு வந்து விவசாயிகள் மீது வந்து ஒரு எந்த பாரபட்சமே இல்லாமல் அவங்களை வந்து கடுமையாக வதச்சிக்கிட்டு இருக்கு. உடனடியாக அரசு வந்து இதை கைவிட வேண்டும், விவசாயிகளுக்கான உரிமைகளை வந்து கொடுக்க வேண்டும் சொல்லி பல தரப்பில் வந்து கோரிக்கை வச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனால் அரசு வந்து இரண்டு காதுகளை மூடிக்கொண்டு அரசாட்சி, அதாவது அரியணையில் வந்து உட்காந்துருக்காங்க.
எத்தனையோ சிலைகளை திறக்கிறாங்க, அதுக்கெல்லாம் கவனம் செலுத்துறாங்க, அதுக்கு நிறைய கோடி நிதி ஒதுக்கி நிறைய பிரம்மாண்டமான வேலைகள்லாம் அவங்க செய்யும் போது விவசாயத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்காம அரிசிகளையும் நெற்பயிர்களையும் இந்த மாதிரி வந்து வீணாக்குறது உண்மையிலேயே அது மிக வருத்தத்தையும் வேதனை அளிக்குதுங்க. வருங்காலத்திலாச்சும் அரசு முன் வந்து இந்த மாதிரி அதாவது அரிசி வீணாகாம மக்கள் பயன்படக்கூடிய வகையில் அது நல்லபடியாக போய் மக்கள்கிட்டே சேரணும் அப்படின்ட்டு அதுக்கான முன்னெச்சரிக்கை எடுக்கணும்னு சொல்லிட்டு நம்ம கேட்கிறோம்.
அடுத்த அஞ்சல் சொல்லி பார்த்தீங்கன்னா, எங்கள் ஊருக்கு தண்ணி வரலங்க, எங்கள் குழாயில தண்ணி வரலங்க அப்படின்னு சொல்லி சண்டை போட்டதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். எங்கள் பெஞ்சு போட முடியலங்க, நீங்கள் எங்கெங்க வந்து பெஞ்சு போடலாங்க அப்படின்னு சொல்லி திமுகவும் தவெகவும் மாறி மாறி சண்டை போட்டிருக்காங்க.
ஆமாங்க, சென்னையில் வாக்காளர் வந்து பெயர் சேர்க்கை, பெயர் திருத்தம் இந்த மாதிரி முகாம் நடத்திருக்காங்க. கிட்டத்தட்ட 16, 17, அதன் பின்னாடி வந்து 23, 24 இந்த 4 தேதியில் நடத்திருக்காங்க. அப்படி நடத்தும் போது தவெக நிர்வாகிகளும் திமுக நிர்வாகி ரெண்டு பேருக்கு இடையில வந்து வாக்குவாதம் ஏற்பட்டு அது மிகப்பெரிய கலவரமாகிற அளவுக்கு அடிச்சுக்கிற அளவுக்கு போயிருக்குங்க. அதன் பின்னாடி காவல்துறை தலையிட்டு தான் அதை ஒரு வகையை தடுத்து நிறுத்திருக்காங்க. இல்லைன்னா அது மிகப்பெரிய அளவுக்கு அது மோதல் போக்காக மாறி இருக்கும்.
சென்னையில் உள்ள அயோத்தி குப்பம் அப்படிங்கிற பகுதியில் தான் வந்து இந்த பிரச்சனை நடந்திருக்கு. காலையிலே வந்து தாவேக்கினார் வந்திருக்காங்க, பெஞ்செல்லாம் போட்டிருக்காங்க, நாலு பக்கம் கொடியெல்லாம் கட்டி அவங்க வந்து வாக்காளர் பட்டியெல்லாம் எடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. திமுக காரங்க வந்து எப்பா அது நாங்கள் போடுற பெஞ்சு போகிற இடம்ப்பா, அங்கே ஏன்ப்பா நீங்கள் போட்டிருக்கீங்க, இந்த பெஞ்செல்லாம் எடுங்க, கொடியெல்லாம் அவருங்க எங்கள் கொடியை கட்டணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எங்க நாங்கள் முதலே வந்து இடம் பிடிச்சிட்டு இவங்க சொல்ல மாறி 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 இவங்க வந்து சண்டை போட்டிருக்காங்க. அப்புறம் வந்து வாக்குவாதம் முற்றி அடிதடி அளவுக்கு போனோடனே அங்கே இருக்கிறவங்களாம் போலீஸுக்கு ஃபோன் பண்ணி அவங்களாம் வந்து பேசி இந்த வேற எங்கிட்டா போய் விளாடுங்கப்பா, எனக்குலாம் விளாடாதீங்கன்னு சொல்லி இரண்டு கட்சியினரையும் வந்து அங்கேருந்து அப்புறப்படுத்தியிருக்காங்க.
அடுத்த அஞ்சுலன்னு பார்த்தீங்கன்னா சோலார் எனர்ஜி திட்ட ஒப்பந்த விவகாரத்தில் முதலீட்டை பெறுவதற்காக அங்க உள்ள முதலீட்டாளர்களை ஏமாத்திட்டாரு கௌதம் அதானி. அதனால இந்தியாவில் கிட்டத்தட்ட 2000 கோடி ரூபாய் லஞ்சமா கொடுத்திருக்காரு அப்படின்னு அமெரிக்காவில் கௌதம் அதானி மேல வழக்கு பதிவு பண்ணப்பட்டிருந்ததுங்க. இதற்கு நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க.
ஆமா, என்ன கண்டனம் தெரிவிச்சிருக்காங்கன்னா, மோடி அவர்களுக்கும் அதானி அவர்களுக்கும் நெருங்கிய நண்பர் மாதிரி இருக்கிறீங்க, நீங்க அதனால தான் வந்து வாயை திறக்காம இருக்கிறீங்களா, உங்களோட மோடியோட பினாமி தான் கௌதம் அதானி அப்படின்னு சொல்லிலாம் சொல்றாங்க. அப்படி இருக்கையில வந்து நீங்க எல்லாம் மௌனம் காப்பது இந்தியா நாட்டை வந்து தலகுனிய வைக்குது, வெட்கி தலகுனிய வைக்குது உலக அளவுங்களை. அது மட்டும் இல்லாமல் இங்கே ஒரு அரசு இருக்குது, திராவிட மாடல் அரசு, அவங்க என்ன செய்யறாங்கன்னா அவங்களும் அமைதியாக காக்குறாங்க, ஏன் எதற்கு அப்படின்னு சொல்லி சீமான் அவர்கள் வந்து ஒரு கண்டன அறிக்கையை கொடுத்து பெரிய அறிக்கை ஒன்று கொடுத்துருக்காருங்க.
ஆமாங்க, அந்த 2000 கோடி ரூபா ஒரு லஞ்சம் கொடுத்தாரு பார்த்தீங்களா, அந்த இந்தியாவில் உள்ள மாநிலத்தில் தமிழ்நாடும் அதில் வந்திருக்கு. அப்படி தமிழ்நாடு பெயர் வந்தப்போ கூட ஏன் தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் இது குறித்து ஒரு வார்த்தை கூட பேசாமல் இருக்காரு? நரேந்திர மோடி ஆச்சு அவரோட பினாமி ரெண்டு பேரும் வந்து நண்பர்கள் அப்படின்னு சொல்லப்படுது. ஆனால் ஸ்டாலின் அவர்கள் ஏன் பேசல அப்படின்ட்டு மிகப்பெரிய ஒரு கேள்வி எழுப்பியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் சென்ற மாதம் முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா கௌதம் அதானி தமிழ்நாடு வருகை தந்தப்ப கூட சபரீசன் உட்பட அவங்க நிறைய பேர் வந்து அவங்க சந்திச்சதாக தகவல்லாம் வெளியானது. அப்படி இருக்கும்போது தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் இது குறித்து பேசாதது மிகுந்த அதிர்ச்சியையும் ஒரு வேதனையும் அளிக்குதுன்னு சொல்லி சீமான் அவர்கள் சொல்லியிருக்காங்க.
ஆமா, அதானி மீது வந்து பிடிவாரண்ட் போட்டிருக்காங்கன்னு சொல்லி தகவல் வெளிவந்ததுலேருந்து இந்தியாவில் இருக்க எதிர்கட்சிகள்லாம் வந்து அதானி அவர்களை வந்து உடனே நீங்கள் வந்து அமெரிக்காவில் ஒப்படைக்கணும், இது வந்து இந்திய நாட்டுக்கே அவமானம், இந்திய நாட்டை வந்து தலைகுனிய வச்சுட்டார் அதானி அப்படிலாம் சொல்லிட்டு இருக்கும்போது மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து அமைதி கேட்கிறாரு. நீங்கள் வந்து பாஜக எதிர்க்கிறேன்னு சொல்றீங்க, பாஜக தான் எங்களோட எதிரின்னு சொல்றீங்க, மத்திய அரசை ஒன்றிய அரசை வந்து நாங்கள் கொடூரமாக எதிர்க்கிறோம் அப்படிலாம் சொல்லும்போது ஏன் வந்து அதானி மேட்டரில் வந்து மௌனம் காக்குறீங்க? ஏன் நீங்கள் சொன்ன மாதிரி சபரீசன் லிங்க் இருக்கிறனால, இல்லை வந்து திமுக அரசோட பேர் வந்து அந்த பட்டியலில் இருக்கு, 2000 கோடி ஊழல் வழக்கில் வந்து உங்க அமைச்சர்கள் யாருக்கும் தொடர்பு இருக்குதா அப்படின்னு சொல்லி சீமான் அவர்கள் வந்து காட்டமாவே அந்த இதில் வந்து கேட்டிருக்காரு. மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து அமைதி காக்கிறது வந்து உண்மையிலேயே வந்து சந்தேகத்தை எழுப்பியிருக்கு அப்படிங்கிறது பல அரசியல் விமர்சகர்களோட கருத்தாகவும் இருக்குது.
ஆமா, ஏற்கனவே பார்த்தீங்கன்னா விஜய் மல்லையா அவர்கள் இந்தியாவில் 9000 கோடி கடன் வாங்கிட்டு இப்போ லண்டன்ல போய் பதுங்கியிருக்காரு. அது குறித்து இன்னமும் விசாரணை போயிட்டு தான் இருக்கு. நீதிமன்றத்திலையும் அந்த நிலுவையில தான் இருக்கு அந்த கேஸ். இன்னமும் அவர் வந்து கைது பண்ணி அந்த கடனையும் வாங்கின பாடு இல்லை.
அவரை சிறைப்படுத்தின விஷயமும் கிடையாது. அதே மாதிரி தான் இப்போ கௌதம் அதானிக்கும் பெரிய பெரிய தவறு பண்ற எத்தனையோ தொழிலதிபர்லாம் வந்து தப்பிச்சிடுறாங்க. சின்ன சின்ன தப்பு பண்றவங்களை கொண்டு போய் சிறையில் அடைக்கிறீங்க. கௌதம் அதானி மேல இது குறித்து ஒரு வழக்காச்சு இந்தியாவில் பதிவு செய்யப்பட்டிருக்கா, அது குறித்து விசாரணை நடக்கப்பட்டிருக்கா அப்படின்னா கிடையாது. சீக்கிரமே அதுக்கான விசாரணை நடத்தி இதற்கு வந்து இந்தியாவே வெட்கி தலை குனிந்துன்னு சொல்ற அந்த ஒரு பேச்சு மாறி எது தவறு பண்ணாலும் யாரா இருந்தாலும் தண்டனை நாங்கள் கொடுப்போம் அப்படின்னு நீங்க செஞ்சீங்கன்னா நல்லா இருக்கும்.
அடுத்த அஞ்சல் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பிரசாந்த் கிஷோர், நான் யாருன்னே தெரியும், திமுகவுக்கு வந்து 2021 ஜெயிக்க வைக்கிறக்காண்டி வேலை பார்த்தாரு, அதனால அவரால் தான் வந்து திமுக ஜெயிச்சிச்சுன்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்படி இருக்கையில் வந்து பீகாரில் அவரோட சொந்த மாநிலத்தில் ஒரு கட்சி ஆரம்பிச்சாரு. கட்சி ஆரம்பிச்சு அங்கே நடந்த பை எலெக்ஷனில் வந்து 4 தொகுதியில் போட்டி போட்டாருங்க. அந்த 4 தொகுதியிலுமே அவருடைய கட்சி வந்து படுதோல்வி அடைஞ்சிருக்கு.
பீகாரில் நடந்த இடைத்தேர்தலில் 4 தொகுதியில் போட்டி போட்டாங்க அவங்க கட்சி சார்பா. அந்த 4 தொகுதியில் கிட்டத்தட்ட 3 தொகுதியில் பார்த்தீங்கன்னா டெபாசிட் கூட வாங்கல, ஒரு தொகுதியில் மட்டும் தான் டெபாசிட் வாங்கியிருந்தாங்க. அது குறித்து செய்தியாளர் அவங்க கிட்ட கேட்கும்போது நாங்கள் வந்து தோத்துட்டோங்க, டெபாசிட் வாங்கலாம் அப்படிலாம் நீங்கள் பேசுறீங்க, ஆனால் மொத்தம் பதிவான 100% வாக்கில் நாங்கள் 10% வாக்கு நாங்கள் எடுத்திருக்கோங்க. போட்டிட்டு அந்த முதல் தேர்தலில் நாங்கள் 10% வாக்கு எடுத்தது மிகப்பெரிய விஷயங்க. இதை வந்து நீங்கள் தேவையில்லாமல் இதிலே கொண்டு போய் முடிச்சுலாம் போட வேணாம் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க.
ஆமா, அவர் வந்து போட்டியிட்டதே 4 தொகுதி தான். 4 தொகுதியில் வாங்கின 10% ஓட்டு வாங்கியிருக்குன்னு சொல்லி சொல்றாரு. அது மட்டும் இல்லாமல் அதை செய்தியாளர் சந்திப்பில் அவர் கூடுதலாக என்ன சொன்னார்னா, பீகாரில் வந்து படிப்பு சரியா கிடையாது மக்களுக்கு, இங்கே வந்து பாஜக ஆளுது, அதனால தான் இங்கே படிப்பு இல்லை, மக்களுக்கு படிப்பு வந்ததுக்கப்புறம் எங்களுக்கு வந்து ஓட்டு போடுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. தொடர்ந்து வந்து அவர் வந்து அரசியல் வியூகராகவே வேலை பார்த்துருக்கலாம். ஒரு 100 கோடி 200 கோடி அங்கங்கே கட்சிட்டு சம்பளம் வாங்கிட்டு அப்புறம் வந்து ஐடி இங்கே கட்டமைச்சு அவங்களை ஜெயிக்க வச்சிருக்கலாம். இவர் என்ன நினைச்சாருன்னா, நம்ம வந்து எல்லாரையும் நம்ம எப்படி தான் ஜெயிக்க வைக்கிறது, நம்ம வந்து ஜெயிச்சு முதலமைச்சராகும் அப்படின்னு சொல்லி களத்தில் இறங்கியிருக்காரு. இறங்கினவருக்கு வந்து பீகார் மக்கள் பெரிய அப்பா இறக்கியிருக்காங்க.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து இளம் தலை.